யார் ஹெல்ப் பண்ணாங்கன்னு நீங்க கேட்டீங்க. Vishal பிரதர் பண்ணாங்க கண்டிப்பா.
ஆ.
அவர் ஒரு வார்த்தை சொன்னார்.
நான் விஷாலை நேரில் கூட பார்த்ததில்ல. அழுதுட்டு இருந்தேன்னா அப்போ வந்து கையை பிடிச்சாரு ஒரு இவங்க இவளுங்க தான் சொன்னாங்க, விஷ் Vishal தான் உங்களை ப பிடிச்சிருந்தாரு, உங்களுக்கு தெரியலையான்னு.
அப்பா மரணத்துல சொல்றேன்.
நான் எங்கே பார்த்தேன்.
அப்பா ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது அப்பா சொன்னாங்க, நீங்க போய் ஐயாவை பார்த்துட்டு வா, அப்பா ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க அப்படின்னோடனே ஒண்ணுமே சொல்ல, kumarimuthu மகளா உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டாங்க.
கலைஞர்.
எலிசபெத். ஐயோ அப்ப நீங்க கிறிஸ்டியனா அப்படின்னு கேட்டாங்க. நீ போமா எல்லா இதுவும்.
கனிமொழி அம்மா வந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், அம்மா ஐயாவை வர சொல்லுங்க, எந்திரிச்சிருவாங்க பார்த்த உடனே. அவ்வளவு ஒரு அன்பு கலைஞர் ஐயாவுக்கும் அவ்வளவு பாசம் இவங்ககிட்ட.
அவ்வளோ படிச்சது இல்ல சார்.
அப்பா எட்டாவது வரைக்கும் தான். அந்த கண் குறைபாட்டுனால வாத்தியார் கிண்டல் பண்ணதுனால vivek சார் அப்பெல்லாம் எதுவுமே சொல்லலை போல இருக்கு. கலை நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு பணம் கொடுத்த பிறகு vivek சார் வந்து அப்பாட்ட கேட்டாங்களாம், அண்ணா உங்க பணம் கொடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். ஆமா எனக்கு கொடுத்துட்டாங்க தம்பி அப்படின்னோட, அப்ப இந்தாங்க இதையும் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அப்ப கொடுத்தது. நான் இப்ப சொன்னேன்ல, ஆஹ்
ஆனால் இவங்க சொல்கிறாங்க, இவங்க செய்ததை யாரும் சொல்ல மாட்றாங்க.
ஆ.
அதான் குடும்பத்தாருக்குன்னு உள்ள ஒரு வருத்தம் அது. ஆனா தூக்கி விட்டு மேல போனவங்க திரும்பி அப்பாவை பார்க்கல.
பார்த்தது கூட இல்ல.
இது வரைக்கும் யாரும் எட்டி எட்டி கூட பார்க்கல.
எவ்வளோ பேர் அப்போ வருவாங்க தெரியுமா, எவ்வளோ பேர் வருவாங்க.
ஆஹ்
kumarimuthu அவர்களுடைய மகள் அண்ட் மனைவி. வணக்கம் இருவருக்கும்.
வணக்கம்.
கலைஞர் அவர்கள் மேல kumarimuthu சாருக்கு வந்து ஒரு ஒரு அலாதி ஒரு பிரியம் இருக்கு. அது வந்து அவரு ஒரு முதல்வரா இருக்காரு, அதெல்லாம் தாண்டி ஒரு எழுத்தாளரா இருக்காருன்னு தாண்டி ஒரு ஒரு அலாத பிரியம் ஒண்ணு இருக்கு இல்லையா? ஸோ அவரை மீட் பண்ண போன மூமெண்ட் பத்தி அம்மா சொன்னாங்க, நான் இங்க
ஆமா
ஆமாம், இதே மாதிரி
உட்காந்தேன், புள்ள அங்க உட்காந்துது
ஆமா.
சேர் தான் இருந்தது அங்கேயும்.
ஐயோ.
சொல்லும் போதே பாத்தீங்களா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த மூமெண்ட்?
எனக்கு ஆமாம், இவங்கெல்லாம் வரல, என்னையும்
இல்ல நான் அப்பா அந்த அத கூட கூட்டிட்டு போக மாட்டாங்க.
ஓகே.
அந்த மாதிரி கூட வந்து சரி சினிமா தானே வேண்டான்னு சொன்னாங்க.
அரசு
அரசியலாவது இந்த மாதிரி அவங்க இவங்க எவ்வளோ முக்கியமான ஒரு நபர்கள் இல்லையா?
நபரா?
ஸோ அவங்கள க மீட் பண்ண கூட அப்பா கூட்டிட்டு போக மாட்டாங்க. ஆனா ஒரே ஒரு முறை எனக்கு அது அமைஞ்சது. இப்ப அம்மா சொன்னாங்கல்ல, அத மாதிரி எனக்கு ஒரு முறை அமைஞ்சது. அன்னைக்கு டிரைவர் வரல, ஓகேங்களா? டிரைவர் வராததுனால இப்ப கார் எடுக்கணும். அப்ப அப்பா கேட்டாங்க, கார் எடுக்கிறியா மக்கான்னு கேட்டாங்க. சரிப்பான்னு சொல்லிட்டு, ஏன்னா நானும் அப்பதான் டிரைவிங் கத்துக்கிறேன், அதனால எனக்கும் தெரியல.
சரி.
சரிப்பான்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். எனக்கு பயம், அப்பா எங்க திட்டுவாங்களோ, ஏன்னா அந்த அளவுக்கு இதாகாது. ஆனா பொறுமையா ஓட்டிட்டு போயிட்டேன். எங்கப்பான்னா ரூட் மட்டும் சொல்லிட்டே வந்தாங்க. போய் பார்த்தா அது கலைஞர் ஐயாவுடைய வீடு.
ஆ.
அப்போ எல்லாருமே அங்க வந்து ஒரு சிலரை நான் பார்த்தேன். எல்லாம் ஐயாவை ஏதோ ஏதோ பொன்னாடை போத்துறதுக்காக எல்லாருமே வந்திருந்தாங்க. அந் அதனால எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு, டிரைவர் வராததுனால எனக்கு அன்னைக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
<laughs>
கார் ஓட்டிட்டு போனேன், போய் ஃபோட்டோ எடுத்துட்டு வந்தேன். இப்போவும் அந்த ஃபோட்டோ தான் என்னுடைய எஃபிலலாம் அதுதான் நான் வச்சிருப்பேன்.
ஓகே.
ஆமா, கலைஞர் ஐயாவோட எடுத்தது. அதே மாதிரி அம்மா ஒரு முறை போய் எடுத்திருக்காங்க.
அதுவும் இருக்கும்.
ஆமா, பெரிய விஷயம் இல்லை அதெல்லாம் நிஜமா.
ஏ சீரியஸ்லி நல்ல வேளை.
கலைஞர் ஐயாவை பார்க்கணுன்னா எவ்வளவு ஆசை.
கலைஞர் ஐயா வந்து அதீத அதீத ஒரு ஒரு பாசம் அப்பாக்கு அவர் மேல அப்படின்னா.
கலைஞர் ஐயாவுக்கும் அவ்வளவு பாசம் இவங்ககிட்ட.
இல்ல நான் அததான் அடுத்து கேட்க
இது
ம்.
வந்தேன்.
இப்போ அம்மா சொன்னாங்க. அதுவும் அந்த டைம்ல அது நான் சொல்லணும்னு நெனச்சேன். அம்மா யார் ஹெல்ப் பண்ணாங்கன்னு நீங்க கேட்டீங்க. vishal பிரதர் பண்ணாங்க கண்டிப்பா.
ஆ ஓகே. அந்த
நடிகர் சங்கமா எதுவுமே கே பண்ணல. ஆனா vishal பிரதர் தனிப்பட்ட இதுல நிஜமாவே சொல்லணும்னா, அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு. "இன்னும் என்ன தேவையோ கேளுங்க" அப்படின்னு தான் சொன்னாரு. ஸோ அதனால அவர் பண்ணாரு.
ஆனால் இது வரைக்கும் நாங்கள் போய் பார்த்தோம்.
ஆ ஆமா.
நான் vishal நேரில் கூட பார்த்ததில்ல. அழுதுட்டு இருந்தேன்னா அப்போ வந்து கையை பிடிச்சாரு ஒரு இவங்க இவளுங்க தான் சொன்னாங்க, விஸ் விசில vishal தான் உங்களை ப பிடிச்சிருந்தாரு, உங்களுக்கு தெரியலையா?
அப்பா மரணத்துல சொல்றேன்.
நான் எங்கே பார்த்தேன் vishal கையை பிடிச்சாருன்றேன், நான் பார்க்கவே இல்லை.
அந்த
ஓகே ஓகே.
ம்.
மாரி அவரு ரொம்ப அன்பா பிரதர் நல்லா இது ப ப அந்த டைம் நல்லா பேசுனாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்பா ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது அப்பா சொன்னாங்க, "நீ போய் ஐயாவ பார்த்துட்டு வா" அப்படின்னு சொல்லி க ஆமா பார்த்துட்டு வான்னு.
kalaignar ஐயாவ.
அப்போ நான் தனியா தான் போனேன். அந்த டைம் வந்து அப்பாயின்ட்மென்ட் வாங்கிட்டு ஐயாவ பார்க்க போனேன் நானு. அ நிஜமா எனக்கு அதெல்லாம் மிக பெரிதான ஒரு அனுபவம். நெ உண்மையா நான் சொல்லணும்னா. அப்போ நான் போறேன்.
என்ன சொன்னாரு? மீட் பண்ணீங்களா?
ஆமா பண்ணேன். அப்ப அப்பாயின்ட்மென்ட் வாங்கிட்டு போறேன்.
என்ன சொன்னாரு?
போனாக்கா ஐயா வந்து அவங்க வீட்ல அங்க உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ போனேன். போயிட்டு முதல்ல கால்ல விழுந்து வணங்கிட்டு அப்ப சொன்னேன், "ஐயா இந்த மாரி kumarimuthu அ ம kumarimuthu அவங்களோட மகள்" அப்படின்னு. அப்பா ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க அப்படின்னோனே, ஒண்ணுமே சொல்லல. "அப்படியாம்மா kumarimuthu மகளா? உன் பேர் என்ன?" அப்படின்னு கேட்டாங்க. எலிசபெத். "ஐயோ! அப்ப நீங்க கிறிஸ்டியனா?" அப்படின்னு கேட்டாங்க. "ஆமாய்யா நாங்க கிறிஸ்டியனோனே." "நீ போம்மா எல்லா இதுவும் வரும். நீ போம்மா" அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு வா அப்படின்னாங்க. அப்போ வந்து தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணாங்க. "நீ நல்லா வருவ" அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப பெரிய விஷயம் எனக்கு அது மறக்கவே முடியாது.
ஆ, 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 ஆ.
ஆசீர்வாதம் பண்ணி தான் அனுப்பிச்சாங்க. அதே போல அந்த டைம் வந்து கண்டிப்பா அ அ ஐயா வந்து அப்பாக்கு அந்த நேரம் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது அப்பா ஐயா உதவி பண்ணாங்க. அதே போல சொன்னது போலவே ஆட்கள் வந்து ஆமா அப்பாக்கு அந்த டைம் இது பண்ணாங்க.
எல்லாம்
ஸோ இதுதான் அப்பாக்குன்னு கிடைச்ச அந்த உதவிகள்.
சூப்பர்.
மற்றபடி வேற எதுவும் இல்ல.
கனிமொழி அம்மா வந்தாங்க.
ஆ, ஆ.
அப்போ நான் சொன்னேன், அம்மா ஐயாவை வர சொல்லுங்க, எந்திரிச்சிருவாங்க பார்த்த உடனே. அவ்வளவு ஒரு அன்பு. அதனால அவங்க அப்போ உடம்பு சரியில்லை ஐயாவுக்கு, kalaignar ஐயாவுக்கு உடம்பு சரியில்லைம்மா, இல்லைன்னா வர சொல்லியிருப்போம்மா, அதுக்கு பதிலாக தான்மா நான் வந்தேன்னாங்க.
Okay, okay. இல்ல புரியுது அது.
ம் ம் ம்.
நான் இப்போ kumarimuthu சாரை பத்தி தேடும்போது ஒரு நிறைய விஷயங்கள், ஏன்னா ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியும் அவருக்கு அந்த தமிழ் மேல அந்த படிப்பு அது மேல வந்து
எவ்வளோ ப வந்தால் படிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க.
புத்தகங்கள் நிறைய படிப்பாரு.
அழுகுனி சித்தர், பாம்பாட்டி சித்தர், என்னென்னமோ புக்கு வச்சுருந்தாங்க நிறைய அடிக்கு.
அந்த புறநானூறு அகநானூறு மாதிரி அவரை மாதிரி நீ சொல்ல முடியாது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம்.
அது உங்களுக்கு எப்ப தெரிஞ்சது? ஏன்னா நீங்க உங்க புஸ்தகம் ஒண்ணு இருக்கும், உங்க ப பள்ளிக்கூட புஸ்தகம் இருக்கும், அவரு புஸ்தகம் ஒண்ணு இருக்கும்.
கண்டிப்பா. நெறைய புக் அப்பாட்ட இருந்தது. சொன்ன மாரி இந்த சித்தர்கள் சித்தர்கள் புக்கெல்லாம் இருந்தது. அ புறநானூறு, அகநானூறு, திருவருட்பா அ அந்த மாதிரி நெறைய புக்ஸ் இருந்தது அப்பா கிட்ட. ஸோ அதெல்லாம் மனப்பாடம் பண்ணுவாரு.
ஓ, பழக்கம்.
அதுதான் அவருடைய பழக்கம் அப்படின்னு சொன்னா அதுதான். அந்த புக்ஸ் ம மனப்பாடம் பண்றது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு இதுல அவங்க அப்பா இதுக்கு இவாஞ்சலிஸ்ட்டா வரும்போது பைபிள்.
அ நிஜமா சொல்லணும்னா, அவர மாதிரிலாம் பைபிள் படிக்கவே முடியாது.
ஓ! ஓகே.
அ அது வெ வெ விளக்கம் தெரியாம அப்பா அடுத்த வசனம் போக மாட்டாங்க.
பைபிள்ல.
அப்பாக்கு இன்னொரு இது நான் பார்த்தது என்னன்னா, அந்த எல்லாத்துக்குரிய விளக்கம் தெரியும். சும்மா படிக்கிறது மட்டும் இல்ல. அத பு- அறி அறிந்து புரிந்து அந்த ஒரு விஷயம் அப்பாக்கு தெரியல. இப்ப அவரு படிக்கிறாரு, ஒரு புக் படிக்கிறாரு. இப்ப பைபிளே ஒரு வசனம் படிக்கிறாரு. அது தெரியலன்னா, அந்த பைபிள தூக்கிக்கிட்டு ஓடுவாரு. யார் யாருக்கு அந்த வசனம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சுவி மாமான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து அவங்க பைபிள் அ லெஜெண்ட் அவங்க. அது எல்லாமே நல்லா அ கிரீக்லலாம் பைபிள் அவங்க கத்துக்கிட்டவங்க. அவங்க கிட்ட ஓடுவாரு அப்பா. இதுக்கு என்ன வசனம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
அங்க போவாரு.
அ அப்படி கத்துக்குவாரு.
ஓகே.
எல்லா வசனமும் எல்லாமே கத்துக்குவாரு. அந்த மாரி. அதே அந்த மாரி தான் இந்த மாரிலாம் கத்துக்கிட்டது. புறநானூறு, அகநானூறு இதெல்லாம் வந்து அவர் படிச்சு அதோட அர்த்தங்களும் தெளிவா அவர் சொல்றாருன்னா, அந்த அளவுக்கு அவரு அந்த தேடுதல், அந்த படிப்பு மேல உள்ள அந்த ஆர்வம்.
இல்ல அது அது எதுக்காக படிப்பாரு? Because படிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப யூசுவலா நான்லாம் நாவல் படிக்கிறேன்னா, எனக்கு கதையா படிக்கிறதுல எனக்கு ஒரு ஃபிக்ஷனா படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. புறநானூறு, அகநானூறு அது எ- எது தமிழ்?
அது காரணம் வந்து என்னன்னா, அதில் உள்ள அந்த அ கருத்துகள் இல்லையா? அதுல உள்ள கருத்துகள் வந்து வேற எதுலயுமே இருக்காது. அதுலயும் வந்து அதெல்லாம் புரியாது. அ- அவங்க எழுதியிருக்க தமிழ் புரியாது.
ஆமா, ஆமா. ஈஸியா புரிஞ்சுக்கக்கூடிய இது கிடையாது.
அ புரியாது. அத புரிஞ்சு படிக்கிறதுல அப்பாக்கு அதீத ஆர்வம். அந்த மாதிரி தமிழ் படிக்க தான் அப்பா ரொம்ப விரும்பினாரு. இப்ப நீ நீங்க சொல்றீங்க இல்லையா? நம்ம படிக்கிற கதை புக்குங்கிறதெல்லாம் வேற.
ஆமா, ஆமா, ஆமா.
அது புறநானூறு, சித்தர்கள் பாடல்கள் எல்லாம் ஒண்ணுமே தெரியாது.
வரிகளே வேற மாரி இருக்கும்.
ஆ தெரியாது.
எழுத்துக்களே வேற மாரி இருக்கும்.
அதையெல்லாம் தெரிஞ்சு படிக்கிறது தான் அப்பாவுடைய ஆர்வம்.
அவ்வளோ படிச்சது இல்ல சார்?
அப்பா எட்டாவது வரைக்கும் தான். எட்டாவது கூட பாதியில வந்துட்டதா தான். ஏன்னா அப்பா அது வீடியோல அவ- அவங்களே சொல்லிட்டாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த கண் குறைபாட்டுனால வாத்தியார் கிண்டல் பண்ணதுனால வந்துட்டேன்னு சொல்லி.
ம், ம், ம்.
ஸோ அதனால எட்டாவது வரைக்கும் தான் அப்பா படிச்சிருக்காங்க.
ஓகே. ஆனா பட் இவ்ளோ பெருசு சீரிஸா அது நினைக்கும்போது.
எவ்வளோ பெரிய விஷயம் இல்ல? எட்டாவது படிச்சுட்டு இவ்ளோ தமிழ் இலக்கியம் படிக்கிறது.
யா என்னைக்காவது ஒரு நா- ஒரு நாளாவது இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை என்னைக்காவது இருக்கா? கேட்டிருக்கீங்களா அவர்ட்ட?
கூட்டிட்டு போக மாட்டாங்க.
அதுதான் கேட்கிறேன். இப்ப அம்மா சொன்ன கேட்கிறேன்.
ஏன்னே தெரியல. அது இன்னைக்கு வரைக்கும் எனக்கும் அது தெரியாது. யா எங்க யாருக்குமே தெரியாது. அவர் அப்பா என்ன நெனச்சாங்க, அது எங்ககிட்ட இதுவரைக்கும் ஷேர் பண்ணிக்கிட்டது கிடையாது. ஆ போகக்கூடாது அவ்வளோதான். சினிமா வேண்டாம். அவ்வளோதான். அப்பா சினிமா பார்க்க மாட்டாங்க. அப்பா சினிமான்னா, அந்த பழைய படங்கள். நான் மக்கள் திலகம், நடிகர் திலகம் அவங்க நடிச்ச படங்கள், என்எஸ்கே ஐயா நடிச்ச படங்கள், நாகேஷ் ஐயா நடிச்ச படங்கள், இந்த மாரி வேணா பார்த்துக்குவாங்களே தவிர, மற்ற இப்ப உள்ள அவரு காலகட்டங்கள், அதுக்கப்புறம் இப்ப உள்ள க இதெல்லாம் அவரு மரிக்கும் வரைக்கும் உள்ள காலகட்டங்கள்லாம் அவர் பார்த்த படம் படமே பார்க்க மாட்டாரு.
ம். நிஜமாவா? ஓ!
படம் பார்த்தாருன்னா, எப்ப பார்த்தாருன்னா, அப்பா வந்து அந்த சென்சார் போர்ட்ல ஒரு உறுப்பினரா இருந்தாங்க.
ஆ, ஆ.
ஸோ அந்த டைம் தான் அதுக்காக அது கூட அந்த வேலையின் நிமித்தம் தான் போய் படம் பார்த்தாங்களே தவிர, அப்பா படம் பார்க்க மாட்டாரு.
அவர் நடிச்சது கூட பார்க்க மாட்டாரா?
ஆஹா பார்க்க மாட்டாங்க. பார்க்கவே மாட்டாங்க. எங்கள தான் பிரிவியூ ஷோக்கு அனுப்புவாங்க. அப்பா நடிச்ச படங்கள் பிரிவியூ ஷோ வருதுன்னா, நாங்க தான் ஃபேமிலி போவோமே தவிர, அப்பா வந்து எங்கள இது பண்ண மாட்டாங்க.
வரவே மாட்டாரு.
நாங்களும் படங்க அதான் அப்பா நடிக்கிற அந்த பிரிவியூ ஷோ தான். வெளிய நாங்க ஏதாவது படம் கேட்டான்னா திட்டுவாங்க, திட்டுவாங்க. அப்படி திட்டுவாங்க. எதுக்கு நீங்க இப்படி அலையறீங்க? உங்களுக்கு ஊர் சுத்துறது தான் வேலையா? அதுவா நீங்க படம் பார்க்கணுமான்னு பயங்கரமா திட்டுவாங்க. ஏ நாங்க எங்கேயும் போகவும் நாங்க ஷாப்பிங் போனா அப்பாவுக்கு பிடிக்காது. நாங்க சினிமாக்கு போனா பிடிக்காது. பீச்சுக்கு போனா ஆனா பணம் குடுத்து அனுப்புவாங்க.
ம்.
பணம் குடுத்து அனுப்பிருவாங்க.
<laughs>
ஏன்னா நாங்க அத சு கேட்கிறோம் அப்படிங்கிறனால, ஆனா பணம் குடுத்து அனுப்பிருவாங்க. அதனால அப்பா படம் பார்த்ததெல்லாம் கிடையாது.
ஆ. கிடையாது. இப்போ சார் இருந்த வரைக்கும் நம்ம ஃபேமிலி ஒண்ணு இருக்கு. அ இண்டஸ்ட்ரி சைடு நம்ம நம்மள கண்டுக்கிறது, அ இண்டஸ்ட்ரி சைடு நம்ம நோட் பண்றது அப்படிங்கிறது ஒண்ணு சூப்பரா இருக்கும். ஆனா சார் மறைஞ்சதுக்கு அப்புறம் வந்து நம்ம குடும்பம் வந்து இப்ப சார் இல்ல. நாம மட்டும் தான் இருக்கோம். அம்மா நம்மளோட சேர்ந்து இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த ஒரு பேலன்ஸ் லைஃப் எப்படி இருக்கும்? சார் இருக்காரு. ஒரு ஒரு புகழோட சேர்ந்து நமக்கு வர வேண்டிய விஷயங்கள் வந்துட்டு இருக்கும். பட் சார் இப்ப இல்ல. நம்ம நம்மளா அடுத்தடுத்து கட்ட போறது ஒண்ணு இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஒரு லைஃப் சார் இருந்ததுக்கும் இப்போ இல்லாதது.
அதாவது சினிமா அப்பா சினிமாவில் இருக்கும் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் சினிமாலருந்து எந்த ஒரு கான்டாக்ட்டுமே கிடையாது. சரிங்களா? அப்பா வந்து மரித்த பிறகு, அது சினிமாவா இருக்கட்டும், ப தங்கச்சி வந்து அரசியல்ல இருக்காங்க. அ தங்கச்சி வந்து மகளிர் அணியில இருக்காங்க.
ம்.
அ ஸோ மற்ற இது எந்த ஒரு இதுவுமே ஒரு பேச்சுவார்த்தையோ, இல்ல அது அதுக்கான ஒரு அடையாளமோ இப்ப கிடையவே கிடையாது. இப்ப அப்பா சினிமால இருந்தாங்க. அப்ப சினிமால இருக்கும்போது எவ்ளோ ஆட்கள் அப்பா ப பழக்கத்துல இருந்தாங்க. குடும்பத்தோடயே எவ்ளோ பேர் பழகி இருந்தாங்க. எவ்ளோ பேர் விசாரிப்பாங்க. இதெல்லாம் இப்ப அந்த அந்த சுவடே இல்ல. அப்பா சினிமால இருந்தாங்கன்னு இப்போ இந்த மாரி இன்டர்வியூல தான் வந்து அப்பாவ பத்தி நம்ம வந்து ஞ நினைவு கூர்ந்து நாங்க பேசுறோமே தவிர, மற்றபடி இத கேட்கறதுக்கோ, இது பண்றதுக்கோ யாரும் இல்ல.
யாரும் ஆனா வருத்தம் இருக்கும்ல.
ஆமா. கண்டிப்பா இருக்கும்ல. நிச்சயமா இருக்கும்.
அம்மா பேசும்போது சொன்னாங்க, பேர பசங்க பேர பசங்க லூட்டி சேட்டை எல்லாம் சொன்னாங்க.
ஆ.
ம்.
ம்.
ஸோ பேர பசங்க இந்த ஜெனரேஷன்ல எப்படி இருக்காங்க அம்மாவோட? எவ்வளோ எவ்வளோ அட்டாச்மெண்டோட இருக்காங்க? ஏன்னா அது ரொம்ப ரொம்ப இப்போ கம்மியாயிட்டு வருது.
எல்
ஆனா அந்த மாதிரி இல்லை, என் பேர பசங்க எல்லாம் நல்ல பசங்க.
அங்க எவ்வளோ <laughs>
ம்.
எல்லாருக்குமே அது
பெரியவன் பெரிய மகளுக்கு ரெண்டு, இவளுக்கு ரெண்டு, அவளுக்கு ரெண்டு, எல்லாம் ஆம்பளை பிள்ளைங்க தான். பொட்டை பிள்ளைகளாம் கிடையாது.
ஆ எங்களுக்கு வந்து ஆமா.
பாத்தீங்களா? <laughs> ஓ!
பெண் பிள்ளை பேத்திகள் கிடையாது. ஆனா கொள்ளு பேத்தி இருக்காங்க.
இப்போ என்ன கொள்ளு பேத்தி கொள்ளு பேத்தி
கொள்ளு
கொள்ளு பேத்தி
இருக்குதா.
ஆ, ஆ,
இருக்காங்க.
ம்.
ஓகே.
ஆமா.
இன்னொன்று என் பேரன், பெரிய பேரன் வந்து சன் டிவி, பெரிய பேரன் சின்ன பேரன் சன் டிவியில் வேலை பார்க்குறாங்க.
Sun T V.
அந்த பொண்ணு இன்ஜினியர், நல்ல சூப்பர் பொண்ணு பாருங்க பேரனுங்க பொண்டாட்டி.
ஆ. <laughs>
அப்படி இருந்தாங்கன்னா ஒரு குடும்பத்துலேயும் கஷ்டம் நஷ்டம் ஒன்றும் வராது. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது, அவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி போவோம். நல்ல புள்ள அது, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ, ஆ.
ம்.
ஓகே.
எங்கள பத்தி கேளுங்களேன்.
அந்த பே
அதுதான், அதுதான் கேட்க வரேன்.
ஆ
அதுதான்
உண்மையை
கேளுங்களேன்.
கேட்க வரேன்.
உண்மையை சொல்லணும்ல, உண்மையை சொல்லணும்ல.
ஆ, ஆ, ஆ.
அந்த சின்ன குட்டி பேத்தி கூட புண்ணியவதி பாட்டி என்ன புண்ணியவதி பாட்டி ஃபோனில் கூட கூப்பிடும். மூணு வயசு தான் ஆச்சு அதுக்கு.
ஆனா அப்பாக்குமே வந்து பேர பிள்ளைகள்னா, அதாவது பிள்ளை ஆமா.
இப் இப்போ இவங்க இருந்திருந்தாங்கன்னா அங்கேயே தான் கிடப்பாங்க.
ஏன்னா அவருக்கு பெண் பிள்ளைகள் ரொம்ப பிடிக்கும்ல.
போயிருப்பாரு. ஓ!
ம்.
அதனால அவருக்கு பேத்திகள் கிடையாது. அப்ப கொள்ளு பேத்தின்னும்போது நிஜமா அவரு தாங்கு தாங்குன்னு தாங்கியிருப்பாரு.
போயிருப்பாரு. அங்க போயிருப்பாரு.
போயிடுவாங்க.
ஆமா.
ஓகே.
அது.
அது.
ஆனா நிஜமாவே சொல்லணும்னா, எங்கள காட்டிலும் அ பிள்ளைகள காட்டிலும் பேர பிள்ளைகள் மேல இன்னும் அதீத பாசம், அதீத பாசம்.
அவ்வளவு பாசம்.
அவர் முன்னாடி நாங்க அடிச்சிட்டோம், நாங்க தொலைஞ்சோம்.
ம்ஹ்ம்.
என் பிள்ளைகள இப்ப ஏன் நீ அடிக்கிற? அப்படிங்கிற மாரி சண்டைக்கு வருவாங்க. அதுக்கு அப்பா வந்து எங்கள திட்டுறாரு அப்படின்னா அதுக்கு தான்.
ஓகே.
ஏதாவது கண்டிக்கிறோம்னா, அடிக்க கை வைக்கவே அவரும் அடிக்க மாட்டாரு. அ நான் நாங்களும் கை வைக்கக்கூடாது. நீங்க பேர பிள்ளைகள் கிட்ட கேட்டா தான் தெரியும். அதீத அன்பு, அதீத அன்பு. அவருன்னா உயிர விடுவாங்க.
பயலுங்களும் அந்த மாரி தான் இருப்பானுங்க.
பிள்ளைகளும் அப்படிதான். பேர பிள்ளைங்களும் தாத்தான்னா உயிர விடுவாங்க. அவரும் அதே போல தான்.
இப்ப அவர் முன்னாடி நீங்க அடிச்சீங்கன்னா நீங்க தோலுவீங்கன்னு சொன்னீங்கல்ல.
ம்.
ஆமா, ஆம்.
இப்ப இவங்க முன்னாடி நீங்க அடிச்சீங்கன்னா பேர
ம்.
புரியல.
பசங்கள?
நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன்.
இவங்க முன்னாடி? ஆஹா! இவங்க அடி, அடி இன்னும் நல்லா போடு, இன்னும் நல்லா போடுன்னுவாங்க இவங்க.
அதுதான். இல்ல, அது ஒட்டிக்கிச்சு நினைக்கிறேன் சீரியஸா.
ஆமா.
போடு கையில.
அதேதான்.
ம்.
ஓகே. இப்ப அந்த உதவி பத்தி கேட்கும்போது அம்மா சொன்னாங்க, அவரு நிறைய இடத்துல சொல்லி அதை அழுதுருக்காரு. vivek சார் vivek சார் பண்ண அந்த ஹெல்ப்.
ஆமா, ஆமா.
ஏன்னா அது அவரு சொல்லும் போது அது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா.
ஏன்னா அந்த டைம்ல ரெண்டு லட்சம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. சீரியஸ்லி அவருக்கு kumarimuthu சாருக்கு ஒரு ஐம்பதாயிரம் பேமெண்ட் நடிச்சதுக்கு இது வாங்கிட்டாரு.
ம்.
இங்கிட்டு வாங்கி இங்கிட்டு கொடுக்கறது.
ஆமா, ஆமா.
vivek சார் பண்ண அந்த ஹெல்ப் because அது தங்கச்சியோட கல்யாணமா?
கண்டிப்பா.
அது தங்கச்சியோட
தங்கச்சியோட கல்யாணம்.
ஆமா, தங்கச்சி.
கல்யாணம்.
ஆமா.
எஸ்.
ம்.
அது வீட்டுல வந்து சொல்லும் போது எவ்வளவு அவ emotional இருந்தாரு.
இல்ல அதுதான். ஆமா.
எஸ்.
அ அந்த சந்தோஷம் இருந்தது. அப்பாக்கு அந்த சந்தோஷம் அதீதமா இருந்தது. அத குறித்து எப்பவுமே அப்பா வந்து கொஞ்சம் அ ரொம்ப பெருமையா அ ஆமா.
இல்ல ஒரு ஸ்டெப் மேல போயிருப்பாரு vivek sir.
கண்டிப்பா, கண்டிப்பா. நிச்சயமா. ஏன்னா, அதுவே அப்பா அதுதான் நான் சொல்லியிருக்கேன். எதிர்பார்க்கல அது அப்பா. அப்பா என்ன எதிர்பார்த்தாங்க? ஆ vivek சார் வந்தாங்க கூட்டிட்டு வர சொன்னாங்க. ஸ்ரீலங்கா அந்த கலை நிகழ்ச்சியில vivek சார வந்து கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க அப்பாவ. அப்ப அப்பா போய் கேட்கறது வந்து, நீங்க வந்தீங்கனாக்கா எனக்கு கொஞ்சம் அங்க ஒரு எனக்கு ஒரு பண உதவி கிடைக்கும். எ அ அப்பாவுடைய இது கிடைக்கும் இல்லையா? கூட்டிட்டு போறதுக்கு. அப்போ அது என் மகள் கல்யாணத்த நான் அ ஓரளவுக்கு எனக்கு உதவியா இருக்கும்னு சொன்னாங்க.
ம்.
அப்போலாம் அவங்க ஒண்ணுமே சொல்லல. vivek சார் அப்பலாம் எதுவுமே சொல்லல போல இருக்கு. ஆனா போயிட்டு அங்க போயி பணம் அ எல்லாம் குடுத்த பிறகு, கலை நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு பணம் குடுத்த பிறகு vivek சார் வந்து அப்பாட்ட கேட்டாங்களாம். "அண்ணன் உங்க பணம் குடுத்துட்டாங்களா?" அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். "ஆமா எனக்கு குடுத்துட்டாங்க தம்பி" அப்படின்னோன, அப்ப இந்தாங்க இதையும் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அப்ப குடுத்தது. ஏன்னா அப்போ எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இல்ல. அது எவ்ளோ பெரிய ஒரு அதனால அந்த சந்தோஷம் அப்பாக்கு அதீதமா இருந்தது. அது அடிக்கடி அந்த அந்த சந்தோஷம் இருந்தனால தான் அவரு அவரே அத பதிவும் பண்ணாரு.
ஓகே.
இந்த மாரி தம்பி தான் வந்து எனக்கு உதவி பண்ணாங்க அப்படிங்கிறது கண்ணீரோட அந்த வீடியோல கண்ணீரோட அவர் அத பதிவு பண்ணியிருக்காரு.
Yeah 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 yes yes.
ஆனா இவங்க சொல்றாங்க, இவங்க செய்தத யாரும்
நான் இப்ப சொன்னேன்ல. ஆ
ஆ
சொல்ல மாட்றாங்க.
அதான் உ வ குடும்பத்தாருக்குன்னு உள்ள ஒரு வருத்தம் அது. ஆமா. ஆனா ஏன்னா அப்பாவால எவ்ளோ பேர் எவ்ளோ பேர் அப்பா வந்து தூக்கி விட்டாங்க.
எவ்வளோ பேரோ.
அப்பாவ யாரும் கை தூக்கி விட்டதில்ல. அவரே அவரே கஷ்டப்பட்டு அவரே முன்னுக்கு வந்தாரு அப்பா. ஒருவேள அவரு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்ததுனால நாடக நடிகர்கள் அ கூட உள்ள கொ நெறைய பேர வந்து அப்பா கை தூக்கி விட்டாங்க.
ம்.
ஆனா தூக்கி விட்டு மேல போனவங்க திரும்பி அப்பாவ பார்க்கலல்ல. அ அத அந்த வருத்தம்லாம் எங்களுக்கு உண்டு.
புரியுது புரியுது.
ஆமா.
எனக்கு அம்மா சொன்னப்ப வந்து சிம்பிளா சொல்லிட்டாங்க.
ஆமா.
பட் அது
அதேபோல உதவிகள் வாங்கினவங்களும் ஒண்ணும் இல்ல. எங் நாங்க இப்ப நாங்க யோசிக்கிறது அதுதான். என்னன்னா, அ அப்பா எவ்ளோ உதவி செஞ்சிருக்காங்க இல்லையா? அவங்க வந்து ஒண்ணும் இல்ல. "அண்ணி எப்படி இருக்கீங்க?"
இவங்கள வந்து ஒரு வார்த்தை, "எப்படி இருக்கீங்க அண்ணி?"
பார்த்தது கூட இல்லையா?
இதுவரைக்கும் யாரும் எட்டி எட்டி கூட பார்க்கல.
எவ்வளோ பேர் அப்போ வருவாங்க தெரியுமா? ம்.
எட்டி கூட அப்பா இறந்ததுக்கு அப்புறம் யாரும் எட்டி கூட பார்த்தது கிடையாது.
எவ்வளோ பேர் வருவாங்க.
ஆ நான் அ புரியுதுங்களா? நெறைய பே அப்ப வந்து அவ்ளோ ஆனா இப்ப வந்து அண்ணி எப்படி இருக்கீங்கன்னு கூடவா ஒரு வார்த்தை ஒரு ஃபோன் தானே. அட்லீஸ்ட் ஒரு ஃபோன் அண்ணி எப்படி இருக்கீங்கன்னாவது கேட்கலாம்ல. இன்னைய வரைக்கும் யாரும் கேட்டது கிடையாது. அது கேட்கவும் வேணாம். அவ்வளோதான். அதுதான் உலகம் இல்லையா? நான் அதனால தான் நான் அடிக்கடி நான் அத பதிவு பண்றேன். நன்றி கெட்ட உலகம் அவ்வளோதான்.
இல்ல, இல்ல. அது உள்ள இருக்க வலி தான் வெளிய வருது.
அ அ கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அது புரியுது. ஓகே. இப்போ அ சார் இருந்திருந்தா அது எனக்கு தெரியல. இது எப்படி ஃபீல் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறது தெரியல. இப்ப vivek சார் பத்தி ஆக்சுவல் ஃபேமிலிக்கே உங்களுக்கு ஒரு ஒரு மதிப்பு மரியாதை அதிகமாயிருக்கும். நடிகர தாண்டி மரியாதை அதிகமாயிருக்கும்.
ம்.
அவர் இறந்த காலகட்டங்கள்ல இப்ப நீங்க சொன்ன மாரி தான் vivek சார் இறந்த காலகட்டத்துல இண்டஸ்ட்ரியே மொத்தமா வந்து ஷாக் எங்களுக்கு ரொம்ப இதாச்சு.
ம்.
உங்க ஃபேமிலிக்கு அது எவ்வளோ அஃபெக்ட் ஆச்சு?
எதிர்பார் அதி ரொம்ப அதிகமா
எவ்வளோ?
கஸ்
பாதிப்பு. ரொம்ப நிஜமாவே. ஏன்னா எ ஒண்ணே ஒண்ணு மட்டும் எனக்கு தோணின ஒரு விஷயம் அவங்க vivek சாரோட இறப்புல, நல்லவர்கள் ஏன் இவ்ளோ சீக்கிரம் போறாங்க? அ அந்த ஒரு அந்த ஒரு இதுதான் எனக்கு அதி ரொ அதிகமான பாதிப்பு. என்ன தோணும்னா, நல்லவர்கள் இருந்தா நாலு பேர் வாழ்வாங்க இல்லையா? கண்டிப்பா இல்லையா? சோ இப்ப அவங்க vivek சார் இருந்திருந்தா கூட இன்னும் எவ்ளோ பேர வந்து அவங்க வந்து பார்த்திருந்திருக்கலாம். எவ்ளோ பேர வாழ் ஆ ஆமா.
முக்கியமா மரம் நடுதல்.
இயற்கைக்கு நெறைய விஷயங்கள் நடந்திருக்கும் எல்லாமே. அதனால அந்த இழப்பு நிஜமாவே அதீத பாதிப்பு அது. கண்டிப்பா.
kalaignar ஐயா அந்த முறையில.
kalaignar ஐயா கேட்கவே வேணாம்.
ஒட்டுமொத்த தமிழகமே எங்கேயோ
சொல்ல
ஒட்டு
போச்சு.
முடியுமா அவரு?
kalaignar ஐயா கேட்கவே முடியாது.
அந்த முறையில.
அதெல்லாம் அதீத இழப்பு அதெல்லாம்.
இல்ல அது நம்ம அவ்வளோ க்ளோஸ் கிடையாது. ஆனா வந்து அப்பா க்ளோஸா இருந்திருக்காரு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம இருந்திருப்போம்.
கண்டிப்பா.
அந்த பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கும் ஏன்னா
ம்.
கண்டிப்பா.
இது எத்தன பேருக்கு கிடைக்கும்னு தெரியல. கை வச்சா நல்லா இருமான்னு
ம்.
ஆமா, ஆமா.
சொல்றது அதெல்லாம். நான் சொல்ற மாரி தான் thank you so much. அது இது வரலன்னு நினைக்காதீங்க.
Thank you brother. Thank you.
கண்டிப்பா வந்து அந்த பலன்கள் வந்துட்டே தீரும்.
நிச்சயமா, நிச்சயமா.
புண்ணியவதியே இருக்காங்க.
ஆமா.
இதுக்கு மேல என்ன வேணும்?
<laughs> கண்டிப்பா, கண்டிப்பா.
நன்றிகள், நன்றிகள் ரெண்டு பேருக்கும். Thank you, thank you.
Thank you brother. Thank you, thank you.